பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்டு, உமது வார்த்தையை தியானித்து, உமது வார்த்தைகளை இதயத்தில் நிறுத்தி நடக்கக்கூடிய இந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் வீழ்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே அனு தினமும் எங்களை தேடி வந்து எங்களோடு முகமுகமாய் நீர் பேசுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சோர்வின் ஆவி எடுத்து மாற்றியிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உடல் பலவீனங்களை அப்புறப்படுத்தி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் சுவாமி. நோய் நொடியில் இருந்து விடுதலை தந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, எங்களுடைய தாய் தந்தையரை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நோய் நொடியில் விழுந்த நேரத்திலே நீர் ஆறுதலாய் இருந்திருக்கின்றீரே, எங்களுடைய ஜெபங்களை கேட்டு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அனு தினமும் ஆண்டவரே உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தையும் உமது வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களையே உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இதுவரை வெளி அரங்கமான எல்லா காரியங்களையும் பார்த்து இருக்கின்றோம். எங்கள் அகத்தில் இருக்கக்கூடிய இருளை நாங்கள் பார்க்க தவறி இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே அகத்தின் இருளை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுக்கின்றோம். உள்ளத்திலே வஞ்சகம் இருக்கின்றது, உள்ளத்திலே தீமை இருக்கின்றது, உள்ளத்திலே கசப்பு இருக்கின்றது, உள்ளத்திலே வைராக்கியம் இருக்கின்றது. கல்லான நெஞ்சத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. ஆசீர்வாதமான இதயத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றீர். பலவீனங்களை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ அனு தினமும் நீர் எங்களை தயாரித்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக நல்ல உள்ளங்களை நல்ல உறவாக எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். குடும்பத்தில் எல்லோரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, அநேக முறை இந்த உடலை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். இந்த உடலை பாவத்திற்கு அடிமையாய் வைத்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படியாதபடி, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி பெருமையோடு அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவரே, ஒழுக்க கேட்டில் நாங்கள் வீழ்ந்திருக்கின்றோம். அருவருப்பான காரியங்களை செய்திருக்கின்றோம். குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். என் ஆண்டவரை தேடாதபடி வாழ்ந்திருக்கின்றோம். குற்றம் புரிந்து புரிந்து நீர் கொடுத்த மேன்மையும் அழகையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் அழகையும் ஆசீர்வாதத்தையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. அனைத்து அருவருப்பான காரியங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. நீர் கொடுத்த அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை நாங்கள் வாழும்படியாகவும் என் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு எல்லோரையும் ஆசி வழங்கி சபிக்காதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையிலே, அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம், நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மோடு நிலைத்திருக்கவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரோடு இணைந்து ஆட்சி செய்யவும் என் ஆண்டவருக்கு ஏற்புட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் குறை கூறுவதற்கு ஆளாகி விடாதபடி, கோழை உள்ளத்தை பெற்றுக் கொள்ளாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இதோ உம்மை நம்பி தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பிமார்கள், தங்கைமார்கள் உண்டு, தாய்மார்கள் உண்டு, தகப்பன்மார்கள் உண்டு. அவர்களுடைய விண்ணப்பங்கள் இந்த நேரத்தில் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வேன், என் ஆண்டவர் எனக்கு எல்லாமாய் இருக்கின்றார், என் கடவுள் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபங்கள் தகன பலியாய் உமது திரு சமூகத்தில் தூபத்தை போல் கடந்து வருவதாக. நான் என் ஆண்டவரிடம் கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக எல்லாவற்றையும் அவர் எனக்கு கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் நம்பிக்கையில் நிலைத்திருக்க நீர் அவர்களை பலப்படுத்திடுவீராக. எபிரேயர் 3வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசிக்கின்றோமே. தொடக்கத்தில் நாம் கொண்டிருந்த திட நம்பிக்கையை இறுதி வரை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவின் பங்காளிகள் ஆவோம் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உமது பங்காளிகளாக மாறவும் உம்மோடு இணைந்து இருக்கவும் உம்மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் விசுவாசமும் அதிகரிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்பட்டதாக நான் இதுவரை கேள்விப்பட்டது இல்லை சுவாமி. ஏனென்றால் உமது குரலை கேட்கும் பொழுது உமது ஆற்றலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த உலகத்தில் இன்னும் மகிழ்ச்சியோடு வாழ முடிகிறது சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போய்விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எபிரேயர் 13வது அதிகாரம் 5வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று வாக்கு கொடுத்து இந்நாள் வரை எங்களை கைவிடாதபடி, எங்களை விட்டு விலகாதபடி எங்களோடு கூட இணைந்து இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளிக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இடைவிடாமல் எங்களோடு இணைந்து இந்த ஜெபத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இந்த நேரத்திலே அநேக பேர் நோய்வாய்ப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம், பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே, எனக்கு ஒரு விடுதலை உண்டா, மன சந்தோஷம் உண்டா, மனதில் பலன் இல்லையே, பலவீனத்தோடு இருக்கிறேனே, மருந்து மாத்திரையிலே வாழ்க்கை கடந்து போகிறதே, நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் தவித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்டவர்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பீராக. மருத்துவர்கள் என் ஆண்டவரை நோக்கி இருக்கவும் என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து உண்மையோடு அந்த பணியை செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சிகிச்சை பலனின்றி மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. விண்ணக ஆசீர்வாதங்களையும் உமது மகனுடைய உடனிருப்பையும் பரிசுத்தத்தையும் எங்களுக்கு பெற்று தாருங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.